வா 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 ஜெகதா, வா வா, உக்கார் உக்கார்.
அக்கா, ஆ
ஆமா, ஏதோ அவசரமா பேசணும்னு போன் பண்ணியே, என்ன விஷயம்? ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனையா இல்லையான்னு நீங்க தான்க்கா முடிவு பண்ணணும். நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டு நீங்க கோவப்படக்கூடாது.
நான் எதுக்கடி உன் மேல கோவப்பட போறேன்? பரவாயில்ல, சொல்லு.
இன்னைக்கு ஆத்துக்காரர் உமாவை பத்தி ஒரு விஷயம் சொன்னார். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்க்கா. அவர் மட்டும் சொல்லியிருந்தா நம்பி இருக்க மாட்டேன். உமா மேல ஏதோ பழி போடுறதுக்கு தான் பொய் சொல்றான்னு நினைச்சிருப்பேன். ஆனா வக்கீலும் இதை உறுதியா சொன்னதும் தான் விஷயம் உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அத உங்ககிட்ட உடனே சொல்லணும்னு தாக்கா வந்தேன்.
எதுவா இருந்தாலும் சொல்லு ஜெகதா. ஆம்பளைக்கு உடம்புல பலம், பொம்மநாட்டிக்கு மனசுல பலம். எதையும் தாங்கி பழகி எடுத்து சொல்லு, என்ன விஷயம்?
அது உமா ஏதோ ஒரு பையனோட சுத்தின்னு இருக்காளாமே. என் ஆத்துக்காரரே நேர்ல பார்த்தாராம். இத வச்சு ஏதோ பெருசா ப்ளே பண்ண போறதா பேசின்னு இருக்கா. இவரை விடுங்கோ, அந்த பையன் யாரு, நல்லவனா கெட்டவனா, நம்ம குடும்பத்துக்கு ஏத்தவனா, இதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும்க்கா. ஆமா, உமா இதை பத்தி உங்களண்ட ஏதாவது சொல்லியிருக்காளா?
உமா இத பத்தி எங்களண்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. கல்யாண பேச்சை எடுக்கும் போதெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்கா. ஒருவேளை இதான் காரணமோ? நானும் என் ஆத்துக்காரரும் உன் மனசுல யாராவது இருக்காளா? அப்படி யாராவது இருந்தா எங்களண்ட சொல்லுன்னு நாங்க சொன்னோம். ஆனா அவ எங்களண்ட எதுவுமே சொல்லல ஜெகதா. ஆமா, அந்த பையன் பேரையாவது மகா சொன்னானா?
ஆ சொன்னாரு, யாரோ பரத் தான்.
ஓஹோ, அந்த தம்பியா? நான் யாரோ என்ன ஒண்ணு பதறி போயிட்டேன். அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பி ஜெகதா. நம்ம ஊர்தான், மரகதம்மாவோட பேராவர். ரொம்ப பெரிய குடும்பமா. இங்க சென்னையில நாங்க தங்கி இருந்த காம்பவுண்ட்ல தான் அவரும் தங்கி இருந்தார். நேக்கும் உமாவுக்கும் அந்த கேஸ் விஷயத்துல ரொம்ப உதவியா இருந்தார் ஜெகதா.
அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது?
சேச்சே, அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. நேக்கு நன்னா தெரியும். அப்படி ஏதாவது இருந்திருந்தா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் என்னன்னு சொல்லியிருப்பாளே. பரத் மாதிரி ஒரு தம்பி உமாவுக்கு வரணும் அமையறதுக்கு நாம கொடுத்து வச்சிருக்கணும் ஜெகதா.
அப்பா, இப்பதான் நிம்மதியா இருக்குக்கா. உமா புத்திசாலி பொண்ணு. இருந்தாலும் இந்த விஷயத்துல எந்த பொண்ணையும் நம்ப முடியாது இல்லையா?
நான் சொன்னதுல உங்களுக்கு எதுவும் கோவம் இல்லையேக்கா?
ஐயோ என்ன ஜெகதா, உன் மேல நேக்கு எதுக்கு கோவம் வரப்போறது? உமா மேல உள்ள அக்கறையினால தானே நீ இப்படி கேட்ட. காலா காலத்துல அவளுக்கு நாம கல்யாணம் பண்ணிருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் ஏன் வரப்போறது சொல்லு?
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கக்கா, கூடிய சீக்கிரம் எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். நான் சொல்றேன், நீங்க பாருங்க.
எல்லாம் அம்பாள் அனுகிரகம்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணி யூஸ்வலா சுக்கிரன் வரும்போது தானே கூடவே சுச்சுவேஷன் சாங் வரும். இப்போ நீ நிற்கும் போதும் சுச்சுவேஷன் சாங் வருது, என்ன அது?
அண்ணே, சுச்சுவேஷன் சாங் இல்லைண்ணே, என் செல்போனுடைய ரிங்டோன்.
ம் ஏண்டா டேய், அறிவு இருக்கடா உனக்கு? எந்தெந்த பாட்டில் தான் ரிங்டோனா போடணும் ஒரு விவஸ்தை இல்லை உனக்கு. விட்டா செத்து போகும்போது வைக்கிற ஒப்பாரியை கூட ரிங்டோனா போடுவீங்க போல இருக்கடா.
அண்ணே, பரத்தோட ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்தீங்களா?
ம் பார்த்தேன்.
அதில் கஷ்டப்பட்டு பதிமூணு சீன் நடிச்சிருந்தேனே.
டேய் டேய், கஷ்டப்பட்டு நடிச்சிருந்தேன்லாம் போய் சொல்லாத. பதிமூணு சீன்லயும் நின்னேன்னு சொல்லு.
சரி நின்று அது அத்தனையும் புட்டேஜ் அதிகமாக இருக்குன்னு பரத்து வெட்ட வெட்டுன்னு வெட்டிட்டானே.
அப்படியா? அப்ப கன்ஃபார்ம்டா படம் ஹண்ட்ரட் வீக்ஸ் தான்.
என் வேதனை உங்களுக்கு மகிழ்ச்சியா தெரியுதுல்ல?
டேய் டேய் டேய், உன்ன மாதிரி தான்டா பல பேரு வேலை வாய்ப்பு கிடைக்கணுன்றதுக்காக தெரியாத ஒரு வேலையை ஒத்துக்கிட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்தி அவங்களும் கஷ்டப்பட்டு, எதுக்கு இது? தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா. அப்ப நீங்களும் கஷ்டப்பட வேணாம், அடுத்தவங்களும் கஷ்டப்பட வேண்டியது இல்லைல்ல.
அப்ப எனக்கு நடிக்க வரலன்னு சொல்றீங்களா?
இதைத்தான் நான் ஆரம்பத்துலேயும் சொல்லிட்டு வரேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற. வர தொழிலை பண்ணுடா,
அண்ணே, எனக்கு தான் எதுவுமே வராதண்ணே.
நல்லா வருதுடா.
என்னண்ணே?
வாயில கோபம், ஆத்திரம், வெறுப்பு, அழுக எல்லாம் உன்னை கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொலை பண்ணணும்ன்ற கொலவெறி. ஐயோ, நீலாம் அல்லக்கையா இருக்குதான்டா லாய்க்கு.
அண்ணே என்ன சொன்னீங்க?
நீ எல்லாம் அல்லக்கையாக இருப்பதற்குத்தான் லாய்க்கு என்று தமிழில் சொன்னேன்.
புடிச்சிட்டேனே, என் வேலையை புடிச்சிட்டேன். என்னை வாழ வைத்த தெய்வமே, வழிகாட்டியே, ஒளி விளக்கே.
டேய் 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 டேய், இப்ப நான் என்னத்தை சொல்லிட்டேன், நீ என்னத்தை பிடிச்சிட்ட?
அண்ணே என்ன சொன்னீங்க? அல்லக்கேன்னு தானே சொன்னீங்க.
ஆ
அதுக்கு அர்த்தம் என்னண்ணே?
அல்லக்கைன்னா சால்ரா அடிச்சுட்டு ஜாலியா ஓசில உட்காந்து தின்ற பொழைப்பு.
அதேதான், நான் அல்லக்கையா மாற போறேன். புரியல? பரத் ரசிகர் மன்றத்தை ஆரம்பிச்சு அகில உலக தலைவராக போறேன்.
டே டே டே, என்னடா இப்படி பேசுற? ஏதாவது ரசிகர் மட்டும் தெரிஞ்சுன்னா உன்னை கல்லாலே அடிப்பாங்கடா.
அடிச்சா அடிச்சிட்டு போறாங்கண்ணே. அண்ணே என் வேலையை டிசைட் பண்ணிட்டேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. டைரக்டர் பரத் வாழ்க.
ஆ
டைரக்டர் தம்பி, இது கட்சி இல்லப்பா, ரசிகர் மன்றம்.
அண்ணே அண்ணே அண்ணே, என்னையும் கட்சியில சேர்த்துக்கங்கண்ணே. பரவாயில்லண்ணே, என்னையும் சேர்த்துக்கங்கண்ணே.
அப்ப நீ நம்ம ரசிகர் மன்றத்தோட செயலாளர்.
அப்ப பொருளாளர்
போற வழியில எவனாவது காசு இருக்க மாட்டுவான், அவன் தலையில மிளகா அரைப்போம். பரத் வாழ்க, பரத் வாழ்க.
சரிண்ணே. பரத் வாழ்க, பரத் வாழ்க,
ஆடா பாவிகளா, உங்கள மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் இந்தியா உருப்பட்ட மாதிரி தான். நாசமா போங்கடா டேய்.
போயிட்டு வாங்க. டைரக்டர் பரத் வாழ்க,
டைரக்டர் பரத் வாழ்க,
அண்ணா என்னையும் சேர்த்துக்கங்கண்ணே.
டைரக்டர் பரத் வாழ்க. தம்பி உன்னையும் சேர்த்துக்கிட்டேன். ஓகே, பரத் வாழ்க.
பரத் வாழ்க,
பரத் வாழ்க,
போற போக்க பார்த்தா தமிழ்நாடு பூரா நம்ம கிளைகள் ஓபன் பண்ணணும் போல இருக்கே. சொல்லுங்கடா, பரத் வாழ்க,
பரத் வாழ்க, பரத்
பரத் வாழ்க, பரத் வாழ்க,
பரத் வாழ்க, பரத் வாழ்க.
வாழ்க, பரத் வாழ்க.
பரத் வாழ்க.
ஆ? தம்பி,
நீங்க பரத் தானே?
ஆமா, நான் பரத் தான் சார். நீங்க யாரு? உங்களுக்கு எப்படி என்ன தெரியும்?
உன்னை மட்டும் இல்லைப்பா, உங்க அப்பா, உன் தாத்தா, உன் பரம்பரை, உன் பூர்வீகம் எல்லாமே எனக்கு தெரியும். கும்பகோணம் தானே உங்க சொந்த ஊர்?
ஆமா சார், கும்பகோணம் தான் சொந்த ஊரு. உங்களுக்கு எப்படி சார் இதெல்லாம் தெரியும்?
<laughs> இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னும் சொல்றேன் கேளு. நீங்க உங்க குடும்ப சொத்து எல்லாத்தையும் இழந்துட்டீங்க. வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாளே. அதுக்கப்புறம் நீ பழைக்கிறதுக்காக இங்கே வந்த, ரொம்ப கஷ்டப்பட்ட, ஆட்டோலாம் ஓட்டி. அதுக்கப்புறம் செல்வநாதன் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்த. அவருடைய சொந்த படத்தையே அவர் டைரக்ட் பண்ண உனக்கு சான்ஸ் கொடுத்து அந்த படத்தை ஆரம்பித்த. பண பிரச்சனை, படம் பாதியிலே நின்றுடுத்து. அப்புறம் ஆர்ஜே ஃபவுண்டேஷன்ஸ் எம்டி ராஜசேகர் வந்து அந்த படத்தை எடுத்து ஃபைனான்ஸ் பண்ணி இப்போ படம் முடிகிற நிலைமையில இருக்கு. இது வரைக்கும் எனக்கு எல்லாம் தெரியும்.
ஆச்சரியமா இருக்கு சார், என்னை பத்தி இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆனா நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே.
அவசரப்படாத பரத், இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாம் பத்திரிகைலாம் வந்தது எல்லாருக்குமே தெரியும். உனக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்லிட்டா? அதான்ப்பா உமா விஷயம். உமாவை நீ காதலிக்கிறது, அவளோட அப்பப்போ மீட் பண்ணி அங்கங்கே போகிறது, அதை அவங்க வீட்டில் சொல்லாமல் மறைச்சிருக்கிறது, நடந்தது, நடந்துட்டு இருக்கிறது, நடக்க போகிறது எல்லாமே எனக்கு தெரியும்.
நீங்க யாரு?
மகா மகாலிங்கம், உமாவோட சித்தப்பா. என்னப்பா பேச்சு மூச்சு இல்லாமல் நிற்கிற? பேச்சு வரலையா? இது வேற வேற. சினிமாவில் நீ பெரிய டைரக்டராக இருக்கலாம், நிஜ வாழ்க்கையில் இந்த மகா தான் என் டைரக்டர். நான் சொல்கிற மாதிரி தான் எல்லாமே நடக்கணும், நடக்கும். தம்பி, நீ நம்ம ஊர் பையன், அதுவும் வாழ்ந்து கெட்ட குடும்பம். நீ ஜெயிக்கணும்ப்பா, பெரிய ஆளாக வரணும். அதுக்கு முதல்ல உமா மாதிரி ஒரு கேவலமான பொண்ணு கூட நீ பழகிறத நிறுத்தணும். உன் நல்லத்துக்கு தான்ப்பா சொல்கிறேன். அவன் நல்லவ இல்லைப்பா, உன் குடும்பத்துக்கு ஏற்றவ இல்லை. ம் யார் பேச்சையும் கேட்க மாட்டா. பெத்த அப்பன் பேச்சையே மதிக்காதவப்பா அவ. கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ உன்னையே மதிக்க மாட்டா, உன் நிம்மதியை கெடுத்துருவா.
பரத், உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்குப்பா. அந்த உமா வேணாம்ப்பா, அவளை தூக்கி எறிஞ்சிரு. வெற்றி ஒன்றை தூக்கி நிறுத்தும். எல்லாரோட விதியும் பிரம்மா எழுதுவான்னு சொல்லுவாங்க. உன் விதியை நான் எழுதுறேன். இந்த மகாலிங்கம் சொல்கிறபடி நீ அந்த உமாவை விட்டு விலகி வந்தா உன் வாழ்க்கையில் நீ கற்பனை பண்ணாதெல்லாம் உன்னை தேடி வரும்பா. ஆர்ஜே ஃபவுண்டேஷன்ஸ் ராஜசேகர் மாதிரி ஆயிரம் பேரை உன் படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறேன். என்னப்பா சொல்கிற?
அவ்வளோதானா? பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிங்களா? இல்லை இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா? என்ன சொன்னீங்க? எல்லாருடைய விதியும் பிரம்மா எழுதுறானா? ஆமா, அது உண்மைதான். இருந்தாலும் சில எழுத்தாளர்கள் இருக்காங்க, அவங்களோட எழுத்துனால சாதாரண மனிதர்கள் சிலருடைய தலையெழுத்தே மாறி இருக்கு. அடிப்படையில நானும் ஒரு எழுத்தாளன் தான். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு ஜோசியக்காரங்க இருக்காங்க சார். அவங்க வந்து நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் இப்படின்னு முக்காலத்தையும் ரொம்ப கரெக்டா பர்ஃபெக்டா கணிச்சு சொல்றாங்க. அப்படின்னா எப்படி அவங்கெல்லாம் கூட பிரம்மாவா? ஆ? ரோட்ல போயிட்டு இருந்த என்னை நிறுத்தி வச்சு பேசினதால நான் என்னமோ நீங்க என் மேல இருக்கிற அக்கறையினால தான் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது, நீங்க என் மேல இருக்கிற அக்கறையினால பேசல, உமா மேல இருக்கிற வெறுப்புனால பேசிட்டு இருக்கீங்க சார். ஒருவேளை உமா சாதாரணமா யாராவது ஒரு பையனை காதலிச்சிருந்த அந்த பையன்கிட்ட போய் நீங்க இந்த மாதிரி ஏதாவது பேசியிருந்தீங்கன்னா அந்த பையனும் உங்க வார்த்தைக்கு மயங்கி மகுடிக்கு கட்டுப்பட்ட நாகம் போல இருந்திருப்பானோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனா பாருங்க, உங்க கெட்ட நேரம் உமா என்ன காதலிச்சிட்டா. இப்ப நீங்க என்கிட்ட பேசுனீங்கல்ல, நீங்க பேசின உடனே உமா மேல எனக்கு இருந்த அபிப்பிராயம் இன்னும் ஒரு நூறு மடங்கு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இப்ப சொல்றேன், படைச்ச அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சரி, உமாவை விட்டு நான் பிரியறதா இல்ல. உங்களால என்ன முடியுமோ பாத்துங்க.